ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, erode மாவட்டம் Thindal பக்கத்தில் வேப்பம்பாளையமில் சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. DTCP and RERA approval site இது. நல்ல அகலமான தார் road facility, solar street light connection, ஃப்ரண்ட்டில் ஆர்ச் எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது. இமீடியட்டாக பில்ட் பண்ணுற அளவுக்கு சைட் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இங்கே நீங்கள் இடமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வீடாக வேணும்னாலும் வீடாகவும் வந்துட்டு கட்டித்தராங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட Mettukadai, Vellodu, Avalpoodurai, Perundurai, Kongu பொறியியல் கல்லூரி இந்த மாதிரி erode லொக்கேஷனில் சைட் மற்றும் ஹவுசஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.